மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள் இந்த அவையிலே மட்டுமல்ல, அவர் கட்சியைச் சார்ந்தவர்கள், அவர் கட்சியினுடைய தலைவர்கள் வெளியிலும் இது பற்றி தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அனைத்தையும் இந்த அவையில் அவர் பதிவு செய்யல, வெளியில் பேசிக் கொண்டிருப்பதை. அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்மை தெரிந்து தமிழ்நாட்டில் அதானி குழுமத்தினுடைய தொழில் முதலீடுகள் குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை விளக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதானி நிறுவனத்துடைய முதலீடுகளை வைத்து தமிழ்நாடு அரசு களங்கம் கற்பிக்கக்கூடிய நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் எழுப்பக்கூடிய கேள்வி என்னவென்று கேட்டால், அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும், அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன. திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா?
அண்மை செய்தி. சட்டமன்றத்தில் முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் அன்புமணி அதற்கு பதிலளித்திருக்கிறார். மின்வாரிய ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு தயாரா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், விவரங்கள்.
சுபா வணக்கம். சட்டப்பேரவையில் இன்று பாமக எழுப்பிய கேள்விக்கு முதலமைச்சர் விரிவான பதிலளித்திருந்தார். இந்த நிலையிலே முதலமைச்சர் ஒரு சவால் விடக்கூடிய வகையிலும் ஒரு பதிலை அவர் வந்து ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அதற்கு பாமக தலைவர் அன்புமணி ஒரு பதில் அறிக்கை ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அதாவது பாமக தரப்பில் எழுப்பப்பட்ட கேள்வி என்பது இந்த விவகாரத்தில், அதாவது அதானி விவகாரத்தில் இந்த விஷயம் என்பது அமெரிக்காவில் நீதிமன்ற முறை சென்றிருக்கிறது, இதில் உண்மை நிலையை விளக்க வேண்டும் என ஜி கே மணி கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளித்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்த விவகாரம் தொடர்பாக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே இரண்டு மூன்று முறை விளக்கம் கொடுத்து விட்டார். இன்று அவையில் அவர் இல்லாததால் நானே பதில் சொல்கிறேன். அதானியை நான் சந்திக்கவும் இல்லை, அதானியோடு எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என்று விளக்கமாக பதிலளித்திருந்தார். இதற்கு இத்தனை கேள்வி எழுப்பக்கூடிய பாமக இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் அதானி விவகாரம் தொடர்பாக கூட்டுக்குழு விவாதிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து வருகிறோம், இதனை நீங்கள் ஆதரிக்க தயாரா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அதில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையை நாங்கள் ஆதரிக்க தயார், அதே நேரத்தில் மின்சார வாரிய ஊழல் குறித்து சிபிஐ விசாரணைக்கு அரசு தயாரா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே முதலமைச்சர் எழுப்பிய அந்த கேள்விக்கு, அந்த விசாரணைக்கு, அதாவது திமுகவுடைய கோரிக்கைக்கு நாங்களும் அதற்கு இசைவு தருகிறோம் என்று பாமக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது.
மின்வாரிய ஊழல் தொடர்பாக தமிழ்நாடு அரசையும் அதானி குழுமத்தையும் பாமக பிரித்து பார்க்கவில்லை என்றும், தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு அதானி குழுமம் கையூட்டு கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தி தவறு நடந்தது உறுதி செய்யப்பட்டால் அதற்காக தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் கையூட்டு வாங்கியது அதிகாரிகளோ அமைச்சர்களோ அல்லது அதற்கு மேலே உள்ளவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுவார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு கையூட்டு கொடுத்தது அதானி குழும அதிகாரிகளோ உயரதிகாரிகளோ அல்லது அதையும் தாண்டி அதானியோ யாராக இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள் என்றும் தன்னுடைய அறிக்கையிலே அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் தமிழ்நாடு மின்சார வாரியம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமையிலே சிக்கி தவித்து வரக்கூடிய நிலையில் ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடிக்கும் கூடுதலாக வட்டி செலுத்தப்படுகிறது எனவும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த விவகாரத்தை பொறுத்தவரையிலே சிபிஐ விசாரணை வேண்டும் எனவும் அல்லது உச்சநீதிமன்றத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு பிரிவின் விசாரணைக்கோ ஆணையிடுவதற்கு தயாரா என்பதை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிக்க வேண்டும் எனவும் அன்புமணி கேள்வி எழுப்பியிருக்கிறார்.